ஆன்மீக அன்பர்களுக்கு இருந்த வணக்கங்கள். கன்னிராசி அன்பருக்கான இந்த ஆடி மாத பலன் பார்ப்போம். இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா 17/7/2024 16/8/2024 வரையான ஆடி மாத பலன்கள் இந்த குரோதி தமிழகத்துடைய பலன். இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 4ஆம் தேதி வந்து 20/7/2024 புதன் பகவான் வந்து அதனுடைய வக்கர திசை ஆரம்பிக்குது. ஆடி 16ஆம் தேதி 1/8/2024 சுக்கிர பகவான் வந்து சிம்மராசிக்கு பயிற்சி அடைகின்றார். ஆடி 28ஆம் தேதி 13/8/2024 புதன் பகவான் வக்ர திசை நிவர்த்தி. புதன் பகவானுடைய வக்ர திசை ஆரம்பமும் நிவர்த்தி இந்த மாதம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி ஆடி அமாவாசை வந்து ஆடி 19ஆம் தேதி 4/8/2024 ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுங்க. நீங்கள் இந்த திருக்காஞ்சி இல்லை ராமேஸ்வரம், திருச்சி அம்மா மண்டபம் மாதிரி உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க சன்னிதிகளில் போய்ட்டு அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணி அவங்களுடைய ஒரு ஆசையை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ கன்னிராசி அன்பர்களுக்கான ஆடி மாத பலன் பார்த்தா கன்னியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதம், 2ஆம் பாதத்துடைய கன்னிராசி அன்புக்கான ஆடி மாத பலன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய இருவரும் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க. மற்றவங்க யாருமே உங்களுக்கு அந்தளவுக்கு சுப பலனை கொடுக்குற நிலையில் இல்லை உங்களுக்கு. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தா உங்களுக்கு ஜென்ம ராசியில் வந்து கேது அமர்ந்திருக்காரு. அதனால் மனதில் கொஞ்சம் ஆன்மீக சிந்தனை, கோயிலுக்கு கொடுத்து போகக்கூடிய ஒரு ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு வரப்போகுது. உங்களுக்கு சில பாடல்பட்ட ஸ்தலங்கள், காசி இல்லை ராமேஸ்வரம், திருச்செந்தூர், எந்தெந்த புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு ஒரு போய் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. அது போயிட்டு வாங்கன்னா இந்த கேது இருக்கிறதால கேது வந்து கொஞ்சம் ஆன்மீகத்தை அதிகப்படுத்துவார், ஞானக்காரகந்தால போயிட்டு வாங்க. நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு வரக்கூடிய வரவுகளை திதியெல்லாம் கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு அமைது உங்களுக்கு. அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் வீண் செலவுங்கள்லாம் கொஞ்சம் இல்லாமல் உங்களுடைய கட்டுக்குள்ளேயே உங்கள் செலவு இருக்க போகுது. அளவுக்கு அதிகமாக செலவு இருக்காது. 1000 ரூபா தான் 1000 ரூபாக்குள்ளேயே உங்களுடைய செலவுகளை நீங்கள் நிர்வகித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை தான் இருக்க போகிறதுனால உங்களுக்கு எந்த வித விரயம் கிடையாது உங்களுக்கு. இந்த பாக்கியஸ்தான குரு பகவானும் லாபஸ்தான சுக்கிர பகவானும் இருக்கிறதா உங்களுக்கு புதிய இந்த ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சில விஷயங்களை வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள், குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள், குழந்தைக்கு தேவையான சில பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. சில பேருக்கு சில அந்த அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய அதிகப்படியான வருமானங்களை சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி ஒரு திருப்திகரமான ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைப்போது உங்களுக்கு. அதே மாதிரில சுப செலவுகள் சொல்லக்கூடிய ஏதாவது திருமணம், சீமந்தம், புத்திர பாக்கியம், இது போல் சுப காது குத்தல், எல்லா சுப நிகழ்ச்சியும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சுப விரயங்கள் செய்யக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே உங்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையுது. உங்களுக்கு சில பிரச்சனை வரதாக இருக்கும். எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய ரொம்ப சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப மனதை பாதிக்கக்கூடிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போவது கிடையாது இந்த மாதம். அதே மாதிரி வீடு கொஞ்சம் வந்து ஒரு இப்போ இருக்கிற வீட்டை வந்து நல்ல வசதியான வீடு மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு. சில பேருக்கு வீடு கட்டி குடிபோகக்கூடிய ஒரு பிராப்தமும் உங்களுக்கு ஏற்படக்கூடியது. அந்த முயற்சி தான் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் திருமணம் சம்மந்தமான எல்லா முயற்சியும் எடுங்க. அந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி இருக்கும். ஆடி மாதம் சொல்லுவாங்க, பேச்சுவார்த்தை நடந்துங்க, போயிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, அடுத்த மாதம் நம்ம அந்த விஷயங்கள் நம்ம பேசி முடிச்சுக்கொள்ளலாம், அதை பேசி வச்சுக்கோங்க. மற்ற முறையான வேலைகள்லாம் அடுத்த மாதம் நம்ம பார்த்துக்கலாம். சனி பகவான் கொஞ்சம் அலுவலமாக இருக்கிறதால பார்த்தீங்கன்னா அந்த லாபஸ்தானத்தில் கடகராசியில் வந்து சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதாலையும் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு பலருக்கும் கிடைக்க போகுது. அதனால் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்க, போன ஆசைப்படுறவங்க அதுக்கான ஏற்பாடுகளை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக அந்த மாதம் அமைகிறது. இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டில் உங்களுக்கு கொஞ்சம் சிறந்த மாதமாக இருக்க போகுது இந்த மாதம் உங்களுக்கு. அதே மாதிரில ஆடியும் இந்த கிரகங்கள் எல்லாமே அப்படிதான் உங்களுக்கு. ராகு மட்டும் செவ்வாயாக இருக்கிறன்னு உங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இல்லை. மற்றபடி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதால குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. மன திருப்தியோடு எந்த குறையும் இல்லாமல் எல்லாம் அந்யோன்யமாக உங்கள் குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் செல்லப்போகிறது. ஓகேங்களா? அதே மாதிரி மனசுக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. உறவினர்கள் மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் எந்த விதமான குறையும் இல்லாமல் ஒரு சுமூகமாக கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக அமையுது. உங்களுக்கு பணம் ஒரு வரப்போகுது. அந்த பண வரவுகளை நீங்கள் கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ண போகிறீங்க. சுப நிகழ்ச்சி செலவு பண்ண போகிறீங்க. வீடுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்க போகிறீங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு கிரக நிலை தான் உங்களுக்கு அமையுது. அதனால் வந்து ஒரு சிறப்பான மாதமாக இருந்து உத்தியோக பணிகள் உள்ளவங்களுக்கு அருமை, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு பார்த்து வச்சுங்களேன், பெரும்பாலான கிரகங்கள் சுப தான் உங்களுக்கு பெற்றிருக்காங்க உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு இந்த மாதம் லாபகரமான மாதம். தொழில் சிறக்க போகுது. நல்ல ஒரு ஏற்றுமதி இறக்குமதி லாபம் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய பொருட்கள் நல்லா உற்பத்தி ஆக போகுது. குறைந்த விலை வச்சு கொச்சா பொருளை இறக்க போகிறீங்க. நல்லா உற்பத்தி பண்ணக்கூடிய அருமையான மாதம் அமைது. இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுங்க, அதான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அதுக்கு ஏற்ற ஒரு மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. சந்தை நிலையெல்லாம் உங்களுக்கு லாபகரமாக மாறப்போகுது உங்களுக்கு. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. சூரியன் வந்து கொஞ்சம் நல்லா லாபஸ்தான நிலை கொண்டிருப்பதால் நல்ல விஷயம் நடக்க போகுது. லாபம் உங்களுடைய வருமானம் கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். வருங்காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அது கை கொடுக்கும். ஏதாவது நிதி நிறுவனத்தை வந்து பேங்க்கில் எங்கேயாவது ஃபைனான்ஸில் வந்து பணம் கேட்டு அந்த பணம் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு சாங்ஷன் அந்த பணம் கிடைக்கக்கூடிய காலங்கள்லாம் கிடைக்கிது உங்களுக்கு. ஏற்றுமதி துறையில் வெளிநாட்டில் வந்து புது புது வாய்ப்புகள், புது புது ஆர்டர்லாம் வரப்போகுது, பயன்படுத்தி கொள்ளுங்க நீங்கள். அதே சமயத்தில் ஏற்றுமதி அதிகரிக்கிறதால உங்களுடைய லாபமும் பல மடங்கு அதிகரிக்க போகுது. வெளிநாட்டு தொழில் உங்களுடைய சில புது ஒப்பந்தங்கள், புது கான்ட்ராக்ட் போட போகிறீங்க. அதால் உங்களுடைய பொருளுக்கு வந்து அதிக ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு. வியாபார ஒப்பந்தம்லாம் நிறைய போகிறதால உங்களுக்கு நிறைய வெளிநாட்டு வருவாய் போகுது, புதிய நண்பர்கள் கிடைக்க போகிறாங்க, புதிய தொழில் பார்ட்னர்லாம் கிடைக்க போகிறாங்க. பயன்படுத்தி கொண்டு அடுத்த நிலைக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் முன்னேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் விட்டுறாதீங்க. எல்லா ஃபைனான்ஸ் உதவியும் கிடைக்க போகுது, எல்லா கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகிறதால அடுத்த கட்டத்தை நோக்கி போங்க. இப்போ போடுற நீங்கள் இந்த தொழில் சார்ந்த முன்னேற்றம் வந்து உங்களுக்கு வருகின்ற காலத்தை ஒரு நல்ல ஒரு நிறுவனமாக உங்கள் பெரிய நிறுவனமாக ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் பயன்படுத்தி கொள்ளுங்க நீங்கள். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா மாணவர் அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், கல்விக்கு கொஞ்சம் அதுவே புதன் வந்து மாதம் முழுவதும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக தான் இருக்கார் புதன் பகவான் உங்களுக்கு. அதனால் கல்வியில் எந்த விதமான தடையும் தாமதம் கிடையாது உங்களுக்கு. ஆனால் படிப்பில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. தேர்வுகள் நல்ல மதிப்பெண் எழுத போகிறீங்க. அதே மாதிரி ஏதாவது இன்டர்வியூ போய் அந்த இன்டர்வியூவில் நல்ல ஒரு எல்லா அட்டன் பண்ணிட்டு வேலை வாய்ப்புக்கான ஒரு பிரகாசமான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதனால் வெற்றி நிச்சயம். வேலைக்கான விஷயத்துலையும் சரி, கல்வி சார்ந்த விஷயத்துலையும் தைரியமாக நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி போகணும். நீங்கள் நல்ல ஒரு உயர்கல்வியும் நல்ல ஒரு வேலைவாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. புதன் சுக்கிரனும் உங்களுக்கு நல்லா சஞ்சாரம் நினைக்கிறதால உங்களுக்கு எந்த விதமான தடையும் தயக்கம்லாம் நீங்கள் பணியில் சேரக்கூடிய நல்ல ஒரு கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. விவசாய அன்பருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொஞ்சம் அனுகூலமாக இல்லை உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற கிரகம் தான் கொஞ்சம் சாதகமாக இருக்காங்க உங்களுக்கு. ஆனால் வயல் பணியில் கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பை போடணும். அடிப்படை வசதியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். விலையெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்காது. விளைபொருட்களில் கொஞ்சம் விரயம் ஏற்படக்கூடிய, நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கடும் போட்டிகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய தான் ஏற்பட போகுது. விவசாயம் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் உற்பத்தியை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்மணிகளுக்கு கொஞ்சம் நன்மைகள்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடிய மாதம் மாதம் அமையுது கொஞ்சம். அதே மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க போகிறீங்க நீங்கள். குரு மற்றும் சுக்கிரனும் கொஞ்சம் உங்களுக்கு சிறந்த பலன் கொடுக்கறதால கொஞ்சம் மகிழ்ச்சியும் மனநிறைவும் வருமானமும் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் இந்த மாதம். பயப்படாதீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு சுமாராக அந்த விதத்தையும் பிரச்சனைகள்லாம் செல்லக்கூடிய மாதமாக அமையுது உங்களுக்கு. திருமணத்துக்கு காத்துக்கொண்ட பெண்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு நிலையில் தான் குருவும் சுக்கிரனும் இருக்கார். அதனால் உங்களுக்கு நல்ல பையன் நல்ல வசதியோடு கிடைப்பான். அதனால் இது வரைக்கும் பொறுத்துட்டீங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய பிரகாசமான மாதமாக பெண்களுக்கு அமைகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகங்களை கொடுப்பதை வந்து கொஞ்சம் வீண் விரயம் செய்யாமல் கொஞ்சம் சேமிப்பாக மாற்றுங்க. எதிர்காலத்து என்ன தேவையோ அதை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்க. உங்களுக்கு கொஞ்சம் சப்த சந்த ராகு இருக்கிறதால உங்களுக்கு திருமணமான பெண்களுக்கு கொஞ்சம் உடலில் கொஞ்சம் நிலையில் கொஞ்சம் கவனம் பார்த்துக்குங்க. பொதுவாக நீங்கள் பரிகாரம் பார்த்தா வெள்ளிக்கிழமை வந்து கோயிலுக்கு போய்ட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு ஒரு நிதி முயற்சி வழங்குங்க. உங்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் சிறப்பாக அந்த மாதம் இருக்கப் போகிறது. உங்களுடைய சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா ஆடி 11லேருந்து 11 தேதி சந்திராசிரமம். அந்த நாட்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் சிறப்பாக இருக்க போகுது. திருமணம் ஆகாது, திருமணம் வரன் அமைய போகுது. கல்வியில் சிறப்பாக இருக்க போகுது. மற்றபடி அருமையான ஒரு ஆடி மாதமாக கன்னிராசி என்பதற்கு அமைகிறது. பயன்படுத்தி கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை போங்க. உங்களுடைய வருமானங்களை தயவு செய்து சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். வருங்காலத்தில் உங்களுக்கு அந்த வருமானம் உங்களுக்கு உதவி கிடைக்கும், உதவியாக இருக்கும். உங்களுக்கு கேட்கின்ற நிதி நிலை உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அதனால் உங்கள் பிஸ்னஸை அதிகம் பார்த்தீங்கன்னா புதிய பிஸ்னஸை ஓப்பன் பண்ணுங்கள். நல்ல ஒரு வெற்றி நடை சொல்லக்கூடிய வெற்றி நடையோடு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.